சுதந்திர காற்றை சுவாசிக்கும் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். நாம் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்திய சுதந்திர நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் அடைந்தது. இது அனைவருக்கும் தெரிந்ததே. நாம் அந்த செயல்பாடும் அதன் பற்றிய ஒரு செய்திகளையும் தான் இங்கே பார்க்க போகிறோம். அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு இருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்று தந்த பெற்று கொடுத்த சுதந்திரத்தால் தான். பல தலைவர்களும் தியாகிகளும் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து பெற்று தந்ததே இந்த சுதந்திரம். மகாத்மா காந்தி, பாலகங்காதர திலகர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், வேலு நாச்சியார், கப்பலோட்டிய தமிழர், வ உ சிதம்பரனார், பாரதியார் போன்ற தலைவர்கள் பல்வேறு துன்பங்கள் அடைந்து பெற்றதே இந்த மக்களாட்சி முறை நடைபெறுகின்ற நாடு. ஜனநாயகம் என்பது ஒரு அரசியல் கோட்பாடு மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. நண்பர்களுக்கிடையில், கணவன் மனைவிக்கிடையில், குடும்ப சூழ்நிலையில், கடை வீதியில், ஊரில், சட்டசபையில், பாராளுமன்றத்தில், இந்த மாதிரியாக பல இடங்களில் பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்று நமக்கு அது திருப்திகரமாக இல்லை என்ற ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த மரபுகள் செழிப்புடன் வளர வேண்டும். அதற்கு இந்த சுதந்திரம், சுதந்திர இயக்கம் இந்த நேரம் ஒரு பொன்னான நேரமாக அமைந்து நாம் இந்த இளைய தலைமுறை இளைய தலைமுறை தலையெடுத்து நமது நாட்டின் வளர்ச்சிக்கு ஓர் முன்னேற்றத்திற்கு அவர்கள் வழிகோலாக இருந்தால் நாம் பல பிரச்சனைகளையும் நமது நாடு முன்னேறக்கூடிய ஒரு சூழலில் சூழலில் இருக்கிறது என்றும் நினைக்க வேண்டும். இன்று பெண்கள் போதிய வளர்ச்சி அடைந்திருந்தாலும் பல்வேறு சூழல்களில் பல்வேறு இடங்களில் பல பிரச்சனைகளுக்குள்ளாகி வரு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பாலியல் வன்கொடுமை இந்த நாட்களில் ஒவ்வொரு இடத்திலும், அதாவது உலகளவில் பார்க்கும்போது இந்த பாலியல் வன்கொடுமையால் பல பேர்கள் அழிந்து அவர்கள் தங்களுடைய குடும்ப சூழலையும் சிறையில் சிறையிலிருந்து அவர்கள் கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தை நாம் பல வேறு ஊடகங்கள் மூலமாக பார்த்து கொண்டிரு வருகிறோம். இதனால் நமது நாடு பல தொழில்துறையில் பின்னே பின்னே சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலை. எந்த இடத்திலும் அந்த ஆர்ப்பாட்டம் பல்வேறு இடங்களில் நடந்து வன்கொடுமைகள் தலை தூக்கி நமது நாடு பின்னோக்கி செல்லும் நிலையில் உள்ளது. பல அயோக்கியர்கள் செய்யக்கூடிய இந்த செயலால் நாம் பின்தங்கி வந்தாலும் இதை நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஒரு நல்ல நாடாக வளமாக இருக்க வேண்டும் என்பது மேலும் மேலும் போதைப்பொருள் போதைப் பொருளினாலும் நமது நாடு சீரழிந்து வந்து கொண்டிருந்தாலும் அதை சமாளிக்க அரசியல் சட்டங்கள் பல திருத்தப்பட்டு மற்றபடியும் அந்த அதை வளர்ச்சி பாதையில் நமது நாடு ஒவ்வொரு குடிமகனும் தங்கள் வீட்டில் பொறுப்புடன் செயல்பட்டு வந்தாலேயே நமது நாடு வளம் கொழிக்கக்கூடிய நாடாக அமையும் என்பதும், பல்வேறு சூழலிலும் ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்களுடைய கடமைகள் உரிமைகள் அனைத்தையும் சரியாக செய்து வந்தாலே நமது நாடு பல நாடுகளையும் முன்னேறி சீராக வளமுடன் வரும் என்ற ஒரு தாக்கம் இருந்தாலும் இந்த நாளத்தில் இந்த நாள் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம். சுதந்திரம் என்பது ஒரு ஒரு உரிமையுடன் அதை கைப்பற்றி.